பிரான்சில் இருந்து இலங்கைக்கு வரும் பாரிய விமானம், கொழும்பு மக்களுக்கு கிடைக்கும் விசேட வாய்ப்பு. யுத்த காலத்தில் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்றவர்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் அதிரடி முடிவு. இலங்கை வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு புதிய சட்டம். நாட்டின் ஆட்சி அதிகாரம் குறித்து ஆளும் தரப்பு பகிரங்கம். எரிபொருள் விலை இலாபம் யாருடைய பைகளுக்குள்? அனுர அரசுக்கு சாட்டையடி. இன்றும் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. யாழ் செம்மணியில் தோண்ட தோண்ட வெளிவரும் எலும்புக்கூடுகள். தமிழர் தாயகத்தில் ஆலயங்கள் மீதான அடக்குமுறை, வெடித்த போராட்டம். திருகோணமலையில் வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம். இனி விரிவான செய்திகள். அதிகாரத்தை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை, ஆளும் தரப்பு பகிரங்கம். அதிகாரத்தை விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணராட்சி தெரிவித்திருக்கின்றார். நாட்டினதும் உள்ளூராட்சி மன்றங்களினதும் ஆட்சி அதிகாரங்களை மிகுந்த அர்ப்பணிப்புகளை செய்து பெற்றுக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு பெற்றுக்கொள்ளப்பட்ட அதிகாரத்தை இலகுவில் விட்டுக் கொடுக்கப் போவதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். கெஸ்பேவ நகர சபையின் நகரபிதா பதவி பிரமாணம் செய்யும் நிகழ்வில் பங்கேற்ற போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது கெஸ்பாவ நகர சபையின் அதிகாரப்பூர்வ ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டதாகவும் ஜனாதிபதி நியமிக்கப்பட்டது முதல் அதிகாரப்பூர்வமற்ற வகையில் பணிகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்திருக்கின்றார். நாட்டு மக்களின் நலனை கருத்தில் கொண்டே நாட்டினதும் உள்ளூராட்சி மன்றங்களினதும் ஆட்சி அதிகாரத்தை அர்ப்பணிப்புடன் பெற்றுக்கொண்டதாக லக்மன் நிபுணராட்சி தெரிவித்துள்ளார். இலங்கை வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு புதிய சட்டம். இலங்கையில் முச்சக்கர வண்டிகளை ஓட்டும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் புதிய சட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தியிருக்கின்றது. அதற்கு அமைய அனைத்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் முச்சக்கர வண்டிகளை ஓட்டுவதற்கு தற்காலிக உரிமத்தை பெற வேண்டும் என்பது கட்டாயமாகும். தற்காலிக உரிமத்தை பெற வெளிநாட்டினர் எழுத்துப்பூர்வ தேர்வு மற்றும் நடைமுறை பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் TPC Udayakumar தெரிவித்துள்ளார். ஓட்டுநர் உரிமங்களை வழங்கவோ அல்லது வெளிநாட்டினர் முச்சக்கர வண்டிகளை ஓட்டுவதற்கு வசதிகளை வழங்கவோ வேறு எந்த நிறுவனத்துக்கும் அங்கீகாரம் அளிக்கவில்லை எனவும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலை இலாபம் யாருடைய பைகளுக்குள்? அனுர அரசுக்கு சாட்டையடி. இன்று எரிபொருளால் கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டை பைக்குள் செல்கிறது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த அரசாங்கத்தில் எரிபொருட்களால் கிடைக்கும் லாபத்தில் ஒரு பகுதி அப்போதைய அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவின் சட்டை பைக்குள் செல்வதாக தேசிய மக்கள் சக்தி குற்றம் சுமத்தியது.
ஆனால் இன்று உலக சந்தையில் எரிபொருள் விலை குறைவடைந்துள்ள போதிலும் இலங்கையில் விலைகளில் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை. அவ்வாறெனில் இப்பொழுது கிடைக்கும் லாபம் யாருடைய சட்டைப்பைக்குள் செல்கிறது? அன்று உண்மையை கூறியிருந்தால் இன்று அரசாங்கத்துக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. அன்றைய அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளில் இருந்தவர்கள்தான் இன்றும் இந்த அரசாங்கத்துக்கு உதவுகின்றனர். தமது ஆட்சியில் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என கூறிய நிதியமைச்சின் செயலாளரும் மத்திய வங்கி ஆளுநரும் இன்றி இந்த அரசாங்கத்தால் எந்த தீர்மானத்தையும் எடுக்க முடியாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இன்றும் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இன்று வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மிதமான பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியிருக்கின்றது. பிரான்சில் இருந்து இலங்கைக்கு வரும் பாரிய விமானம், கொழும்பு மக்களுக்கு கிடைக்கும் விசேட வாய்ப்பு. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் விமான போக்குவரத்திற்காக புதிய ஏர்பஸ் A330-200 wide பாடி விமானம் நாளைய தினம் இலங்கைக்கு வர திட்டமிடப்பட்டுள்ளது. பிரான்சின் தலைநகரில் இருந்து வரும் இந்த விமானம் கொழும்பு மற்றும் கட்டுநாயக்கவின் மீது குறைந்த உயரத்தில் பறக்கும். இதன்போது பாரிய விமானத்தை பார்வையிட மக்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த விமானம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை சுமார் 1500 அடி உயரத்தில் கொழும்பு கடற்கரையோரம் துறைமுக நகரத்தின் தெற்கு முனையிலிருந்து மொரட்டுவ வரை பறக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. பின்னர் அது கட்டுநாயக்கவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்து தரையிறங்குவதற்கு முன்பு விமான நிலையத்திற்கு மேல் குறைந்த உயரத்தில் மீண்டும் பறக்கும். இலங்கையை உலகத்துடன் இணைக்கும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் நீண்ட தூர மற்றும் குறுகிய தூர விமான குழுவில் சேரும் இந்த விமானத்தின் முதல் வருகையை விமான ஆர்வலர்கள் மற்றும் பார்வையாளர்கள் காண இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையில் வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம். திருகோணமலையில் கிழக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது நேற்று திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் நடைபெற்றுள்ளது. போட்டி பரீட்சை நியமனம் வழங்க கோரியும் கிழக்கு மாகாண பட்டதாரிகள் அரச நியமனங்களில் புறக்கணிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இதன்போது பேச்சுவார்த்தையின் போதும் தொழிலை தா அரசு சேவையில் கிழக்கு மாகாணத்தை புறக்கணிப்பது ஏன், பரீட்சை வேண்டாம், தகுதிக்கான அடிப்படையில் வேலை வழங்கு போன்ற பல பதாதைகளை ஏந்தியவாறும் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர்.
காலம் படிச்ச நாங்க என்றதே குடி விலங்கு இல்லை. எங்களோட பேரண்ட்ஸ் வந்து எங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் நாங்க இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். ஆனா அவங்க படிப்பிக்கக்குள்ள சொன்னது எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸா இருக்கலாம், எங்களுக்கு படிப்பிச்ச ஆசிரியரா இருக்கலாம், எல்லாருமே சொன்னது பிள்ளைகள் நீங்க படியுங்க, படிச்சு நீங்க நல்ல ஒரு நிலைக்கு வந்தா தான் உங்களுக்கு வேலை இருக்கும், வேலைக்கு போய் சேலரி எடுத்து நீங்க நல்லா வரலாம் என்று சொல்லி, அதாவது சமூகத்துல ஒரு உயர்நிலையில இருக்கலாம் என்று சொன்னவங்க. ஆனா வந்து இப்ப நாங்க படிச்ச நாங்க நடுத்தருவுல நிக்கிறோம். எங்களை விட குவாலிபிகேஷன், அதாவது கல்வித்தரம் குறைந்தவங்க வந்து வேலை வாய்ப்பை பெற்றுக்கொண்டு அவங்க வந்து எங்களை கேளிக்கையா சமூக வலைதளங்கள்ல போடுற அளவுக்கு இருக்குது.
எங்களுக்கு இவ்வளவு காலமா இந்த 4-5 வருஷமாக நாங்க பட்டத்தை முடிச்சிட்டு இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு ஏன் இன்னும் ஒரு முடிவை இந்த கிழக்கு மாகாணம் எங்களுக்கு ஒரு முடிவை பெற்று தருவதில்லை? அதைத்தான் நாங்க கேட்கறதுக்காக நிக்கிறோம். ஒரு முடிவு எங்களுக்கு நீங்க பெற்று தாங்க. ஏன் மத்திய மாகாணங்கள்ல பரீட்சைகளை நடத்தாம இன்டர்வியூ வச்சு வேலை கொடுக்குறாங்க? அப்ப ஏன் எங்கட மாகாணத்துக்கு மட்டும் நீங்க புறக்கணிக்கிறீங்க? ஏன் எங்கட மாகாணத்துக்கு மட்டும் ஒரு சாபமா? அப்ப பட்டதாரிகளுக்கு வேலை தாரத்துக்கு தகுதிகள் இல்லைன்னு சொன்னா அப்ப ஆசிரியர் உதவியாளர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு தகுதி இருக்குதா? அவங்களுக்கு தகுதி இருக்குதா அவங்களை விட? அப்படின்னா என்னது பல்கலைக்கழகம்? அப்படின்னா என்னது பல்கலைக்கழகங்கள் ஆணைக்குழு? அப்படியே வெட்டு புள்ளிகள் மூலம் தெரிவு செய்யறீங்க, ஆக்களை உள்ளெடுக்கிறீங்க, பட்டத்தை கொடுக்குறீங்க. சின்ன பிள்ளையில இருந்து எங்க அம்மாக்கள் சொல்லி வளர்த்த என்ன, நீங்க படிங்க படிங்க, படிச்சா தான் நல்ல நிலைக்கு வரலாம். ஆனா நாங்க படிச்சதாலதான் இந்த ரோட்டுல நிக்கிறோம் இப்போதைக்கு, தெரியுமா? எங்களை பிள்ளைகளையும் பெற்றுக்கொண்டு எங்களோட அடுத்த ஜெனரேஷனுக்கு நான் சொல்றது என்னன்னு சொன்னா, யூனிவர்சிட்டியே நான் இந்த பிள்ளைகளை அனுப்ப போறது இல்ல. சரி, அப்ப ஏன்னு சொன்னா எங்களோட மன வருத்தத்தோட தான் நான் இதை இவ்வளத்தையும் சொல்றேன். சரியா? இதோட நான் நிப்பாட்டி கொள்றேன். ஏன்னு
எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு என்ற விடயத்தில் நாங்கள் உறுதியாக இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் உங்களிடத்தில் குறைவாக காணப்பட்டாலும் அதற்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏனைய மாகாணங்களில் சப்ரகமுவ மாகாணங்களில் 3000க்கும் மேற்பட்ட காரர்களை நிரப்ப முடியுமாக இருந்தால், தென் மாகாணத்தில் 1500க்கும் மேற்பட்ட காரர்களை நிரப்ப முடியுமாக இருந்தால், ஏனைய மாகாணங்களில் முடியுமாக இருந்தால், ஏன் கிழக்கு மாகாணத்தில் மட்டும் இந்த கலைப்பீட பட்டதாரிகள், வணிக பீட பட்டதாரிகள், ஏனைய பட்டதாரிகளுக்கு இந்த வாய்ப்புகள் வழங்கப்படாமல் ஆங்கிலம் படித்தவர்களுக்கு மட்டும்தான், நாங்கள் பட்டம் முடித்தவர்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பை கொடுப்போம் என்ற இந்த முடிவுகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய தேவை இந்த கிழக்கு மாகாணத்துக்கு இருக்கிறது என்பதை நான்
யுத்த காலத்தில் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்றவர்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் அதிரடி முடிவு. யுத்த காலத்தில் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்று இந்தியாவில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு உள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நடவடிக்கையை எடுப்பதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை திருத்துவதற்கு தற்பொழுது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களின் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு தேடி இந்தியாவின் தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்றனர். அவர்கள் தற்பொழுது இந்தியாவில் உள்ள அகதிகள் முகாம்களில் வாழ்கின்றனர். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ் செம்மணியில் தோண்ட தோண்ட வெளிவரும் எலும்புக்கூடுகள். அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் இதுவரை 7 மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள்ளிருந்து மனித எண்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கின்றனர். இதன்போது மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கான் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு 2 உடல்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தது. குறித்த அகழ்வு பணிகள் நேற்று மீண்டும் ஆரம்பமான நிலையில் குறித்த பகுதியில் மேலும் 5 மனித உடல்களின் பாகங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. குறித்த பகுதிகளில் தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 3 மனித மண்டையோடுகளுக்கு மேலொரு பகுதியில் அடையாளம் காணப்பட்டால் மனித புதைகுழி என அதனை பிரகடனப்படுத்த முடியும் என்ற நிபந்தனைக்கு அமைய குறித்த பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துமாறு கோரி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதவானிடம் விண்ணப்பத்தை முன்வைக்க சட்டத்தரணிகள் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழர் தாயகத்தில் ஆலயங்கள் மீதான அடக்குமுறை வெடித்த போராட்டம். திருகோணமலை வடக்கு கிழக்கில் மக்களின் காணி அபகரிப்பு மற்றும் இந்து ஆலயங்கள் மீதான அடக்குமுறையினை கண்டித்து ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டம் நேற்று திருகோணமலை சிவன் கோயிலுக்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக பேரினவாத ஆட்சியாளர்களால் தமிழர்களின் காணி அபகரிப்பு, சைவ தமிழரின் தலங்களை அழித்தல், நாடு முழுவதும் இருக்கும் தமிழர் தொல்லியல் சின்னங்களை அழித்தல் மற்றும் உருமாற்றம் செய்தல், இந்துக்களின் கோயில்களின் வழிபாடுகளை சட்டத்திற்கு முரணான வகையில் தடு, ஆலயங்களுக்கு சொந்தமான நிலங்களை அபகரித்தல் என்னும் அத்துமீறல்கள் தொடர்கதையாகவே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரே நாடு ஒரே மக்கள் ஒரே சட்டம் என கூறி பெரும் பிரச்சாரம் செய்து வந்த JVP அரசு முன்னைய ஆட்சியாளர்கள் செய்த சட்டவிரோத பணிகளையே இன்னும் தொடர்ந்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
குறிப்பாக இந்த ஆட்சியாளர்களின் காலத்தில் உகந்தையில் புத்தர் சிலை நிறுவுதல் ஒரு இன மத விரோத செயலாகும் என மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் நீண்ட நாளாக தொடரும் சமய வழிபாட்டு தலங்களின் பிரச்சினைகளுக்கும் எந்த தீர்வையும் தராது அடாவடியினை செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கன்னியா சிவனாலய வழிபாட்டு முடக்கம், திருக்கோணேச்சர ஆலய காண்டாமணி நிறுவுவதற்கு அனுமதி மறுப்பு, வடுக்கு நாரி மலையில் வழிபாட்டு தடை, குருந்தூர் மலையில் தடையினை மீறிய புத்த விகாரை, தையிட்டி சட்டவிரோத விகாரை பிணக்கை தீர்க்காமை என பல நூறு சமய தலங்களின் பட்டியல் நீளுகிறது என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்து வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.